வணக்கம் மக்களே, நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா thundil போட போகிறோம். thundil நார்மலாக எப்பவுமே போடுற மாதிரி இல்லாமல் புது விதமாக ட்ரை பண்ணியிருக்கோம். thundil எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. thundil எப்படி ரெடி பண்ண போகிறோம்னா, ஒரு ஒன்றரை அடியில் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் முள்ளை கட்டி வச்சுருக்கோம். இப்போ நீ நீளமாக ஒரு கயிறு எடுத்து அதில் ஒரு மூணு அடிக்கு ஒன்று ஒன்றா கட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி மூணு அடிக்கு ஒன்று கட்டிக்கிறோம். முள்ளு கயிற்றுல கட்டியாச்சு. இந்த மாதிரி முள்ளெல்லாம் ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். தூண்டிலுக்கு தேவையான மீனை பிடிக்க போகிறோம். என்னக்கா இங்கே பாரு, இந்த லாஸ்ட்டில் ஒன்று வச்சு சென்டரில் ஒன்று வச்சுக்கிறேன்.
எங்கன்னா அம்மா நீட்டு கையாக்கிதா?
எங்கே போகிற கடைசி வரைக்கும் நல்லா உள்ள பேசுகிறேன். ஏய் பாடு. ஏய் மேலே இங்கே தூக்கு பிடிக்கும், தூக்கு போடுறா.
நீ தான் ஐத்து பிடிச்சி வரணும் அண்ணாண்டா.
இரா இரா ஒரு நிமிஷம். ஏய் கீழே போகுது இப்படி.
எல்லாம்
ஓ கீழே போகணும் வேணா.
அங்கே தானே இருக்குது எல்லாம் மீன். போடா போடா,
போ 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 தரையில போடு, அப்படியே தரையில போ.
தரையிலே போ, தரையிலே போ.
தரல தான்.
இருக்குது. ம், கரை பக்கம் கொட்டலாமா?
அப்படி போங்க போ, கொட்டிட்டு வந்துடும்.
கொட்டு அப்படி.
நல்லா ரெக்கார்ட் பண்ணுறேன்.
சரியான.
அந்த செடியில கிளீன் பண்றா.
ஏய் கை.
எடுக்கிறேன். நீ பின்னாடி மட்டும் அதான விஷயம்.
வந்து உக்கார்றா வாடா.
ஆ, இப்ப அடி அடியே புடிங்க போடுறா, எடை தள்ளுறா.
என்ன ஒதுக்கி விடுற தரல.
ஆமா
ஐயா தள்ளிக்கிட்டு விட்டுரு போகிறீங்க. பாயிரம் ராம்புரம் காய்ச்சிக்குது.
ஏன் கா அம்மா தூரம் வச்சுக்கிறீங்க? ரெண்டு கவர் இதாக இருக்குது.
விஷயம்
எதிர்போ meen கீனு பிச்சு விட்டுரு போகிறேன். அழகாக தூக்கி தூக்கி விடு.
ஆ வல்டன் தக்க போடு தக்க போடு.
நாங்கள் ரெடி பண்ண தூண்டி ஏரியில் விட்டாச்சு. முத முறையாக இதுமாரி இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கோம். நாளைக்கு காலைல வந்து பார்க்கலாம் எவ்வளோ meen மாட்டிருக்குன்னு. நேற்று சாயங்காலம் வந்து நம்ம வலை விட்டது, இன்னைக்கு போய் பார்க்கலாம் எவ்வளோ meen இருக்குன்னு.
நண்பன் வலையெல்லாம் சுற்றிட்டா மக்களே. வரான் meen எவ்வளோ எத்தனை எடுத்துகிட்டு வரான்னு பார்ப்போம். ஆ கை பிடிச்சி கை பிடிச்சி சொல்லுண்ணா.
வா வா.
தூக்கி வர்றா தம்பி, அப்படியே தள்ளி விட்டோட செடியெல்லாம். ஏ அப்படியே ப்ரோ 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 ஏ இரா இரா அந்த சாக்கரை அந்த சாக்கரை தூக்கணும்.
ஆ
இதாகிண்டா
தூக்கம் ஒன்றும் ஆகுதுடா விட்றா.
இருந்தா நோ
இந்தா இந்தா இது உள்ள விடு. ஏய் அங்கேயே எடுக்காதா, மேலே ஏடுறா, ஒன்றும் ஆகாது. மாட்டிச்சுன்னா ஒன்றும் ஆகுதுடா. ஏறா மேலே தூக்குடா.
தூக்கும் போது இதாக எடுத்து கூட
எது அதை தூக்குடா, ஒன்றும் வாடாது.
ஏய் டக்குன்னு எடுத்துட்டு போடா.
தூக்கட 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 டக்குன்னு போட டக்குன்னு போட டக்குன்னு போட.
ஆ அவ்வளோதானே.
ஏய் அப்படியே போட, ஒன்றும் ஒன்றும் போட அப்படியே.
கை கூட
ஏய் ஏய் நான் கை பண்ண அவனை.
நிறைய meen மாட்டிக்குது மக்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கையில போடு, ஒன்றும் தேவையில்ல.
ம் ம் பொறுமா, முள்ளு கிள்ளு கையில் கொடுத்துட்டு போகுது.
ஒன்று ஏதோ வந்து சாப்பிட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். பாம்பாக தான் இருக்கும்.
அதெல்லாம் எகிறது ஒன்றா.
இந்த வீடியோவில் மீன் எப்படி பிடிக்குதுன்னு பார்த்தோம். பார்ட் டூவில் எப்படி சமைச்சு சாப்பிட்றோன்னு பார்ப்போம்.